குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து astro மீனம் ராதா. நம்ம இந்த வீடியோஸ்ல குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம இன்னைக்கு மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமாக என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா இது நாள் வரைக்கும் ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் இப்ப ராசிக்கு 5வது இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம், 11ஆம் இடம், உங்களுடைய ராசி இவற்றை எல்லாமே தன்னுடைய 5, 7, 9 பார்வை மூலமாக பலப்படுத்துகிறார். பொதுவா 4ஆம் இடத்துல இருந்த குருவால நீங்க பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம ஏழரை சனி காலமாக இருப்பதால அது இப்ப பாத சனி நடக்குதுங்க. இதன் மூலமாகவும் சில பல பிரச்சனைகளை அனுபவிச்சு இருப்பீங்க. இப்ப இனிமே அது எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். குரு பகவான் சந்திரனை பார்வை செய்வதன் மூலமாக மன தைரியம், தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். என்ன சில வாயு தொந்தரவுகள் மட்டும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா பழைய வீடு இல்லைன்னா வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வீட்டு உபயோக பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதே போல ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்வை செய்வதால அங்க சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வை பார்க்கிறார். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா சில தடைகள், தாமதங்கள் இதையெல்லாம் தாண்டி உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல ஏழரை சனி இருப்பதால உங்களுக்கு மூட்டு முழங்கால் வலி இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தினமும் இரவுல படுக்கும்போது 2 சொட்டு எண்ணெய் வந்து கால் பாதங்கள்ல தடவி படுத்து வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கால் வலி குறைய ஆரம்பிச்சிருங்க. அதே போல உங்களுடைய இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் இந்த சொத்துக்காக சில பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு பஞ்சாயத்து செஞ்சு அதை வந்து பைசல் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதே போல உங்களுடைய குழந்தைகள் மூலமாக மன மகிழ்ச்சி சிறப்பாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர பேரு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விளையாட்டில் ஆர்வம் உள்ள குழந்தைகளுக்கு ஒரு பட்டம், பதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கையிருப்பு பணம் கணிசமாக உயரும். கமிஷன் தொழில் செய்து வருபவர்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. நீண்ட கால நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்து கோயில் சுற்றுப்பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.